Welcome to Chettinad சமையல். அவல் ஒரு கப் எடுத்திருக்கேன் பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. வெல்லம் வந்து ஒரு கப்பு, ரெண்டு வந்து ஏலக்காய். இப்போ அவல் வந்து நல்லா ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். அதை ஊற வச்சு நல்லா தண்ணி வடித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு கப் அவல், அதுக்கு வந்து ஒரு கப் வந்து வெல்லம். வெல்லம் வந்து நல்லா மண் இல்லாமல் நம்ம நல்லா கரைசல் எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு கடாயில் இப்போ அவல் நல்லா தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா ட்ரையாக எடுத்துக்கிறேன். நான் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பூர்ண கொழுக்கட்டைக்கு. நான் நார்மலாக ஒரு நாளில் செஞ்சு பார்த்தேன், இது ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் வந்து பூர்ண கொழுக்கட்டைக்கு வெறும் தேங்காயும் வெல்லமும் மட்டும் வைக்காமல் இந்த மாதிரி சிகப்பு அவலும் சேர்த்துருக்கேன். இப்போ அவல் சேர்த்தாச்சு. அவல் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ஆனோடனே நம்ம அடுத்தது வந்து வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ஏலக்காய் ஏலக்காய் சேர்த்துட்டு இது நல்லா இதுவாகிட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி இனிப்பெல்லாம் செய்யும் போது லேசாக சுக்கு சேர்த்துக்கிட்டோன்னா அந்த தொண்டை வந்து வலி இல்லாமல் இருக்கும். அதுக்காக சுக்கு சேர்த்துருக்கேன். சுக்கெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா இப்படி சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து நெய் வந்து ஃப்ளேவருக்காக நல்லா வாசமாக இருக்கும் ஒரு ஸ்பூனு. இப்போ நம்ம வந்து கீழே மாவு செய்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி வந்து ஊற்றிட்டு இதை வந்து ஒரு பே ஒரு குக் ஒரு பேனில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மாவு, அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி. இந்த மாதிரி கடாயில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அந்த மாவுக்கு வந்து லேசாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா உப்பு சேர்க்கும் போது நம்ம பண்ணுற உள்ள ஸ்வீட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும் டேஸ்ட்டு. அதனால் இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா இதிலே வேக விட போகிறோம். நான் வந்து அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி மாவு. இதை நல்லா சுருளை கிண்டியாச்சு. கிண்டின பிற்பாடு நம்மளுக்கு வெந்திருக்கு மாவு. ஏன்னா வேகலைன்னா ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல்லு வரும். நல்லா வெந்திருக்குங்கிறதுக்கு நல்லா தண்ணி தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். அதை அப்படியே கடாயிலேருந்து இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு முதல்ல இந்த சூடு இருக்கும் போதே விறுவிறுன்னு நம்ம நான் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டுருவேன். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கீழ் மாவை இது அந்த இது செய்கிறதுக்கு பூர்ணம் செய்கிறதுக்கு உள்ளே வச்சு செய்கிறது. அதனால் கிடுகிடுன்னு செஞ்சிட்டேன். ஒரு பதினேழு பதினெட்டு உருண்டை வந்திருந்தது. சூடு இருக்கும் போதே விறுவிறுவிறுன்னு உருண்டையை உருட்டி வச்சாச்சு. வேறு ஒரு பிளேட்டுக்கு பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம உள்ளே வந்து பூர்ணம் வந்து வச்சிடலாம். நான் கொஞ்சம் நல்லா பெருசாகவே செஞ்சுருக்கேன். கீழே உள்ள மாவும் மேலே உள்ளே வைக்கிற பூர்ணமே நான் ரெண்டுமே கொஞ்சம் நல்லா பெருசாக செஞ்சுருக்கேன். நம்ம இஷ்டம்தான், என்ன ஷேப் வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து பிள்ளையார் மாதிரி அழகாக பிள்ளையார் கொழுக்கட்டை மாதிரி அழகாக பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்படி சூடு இருக்கும் போதே கொஞ்சம் செஞ்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒட்டுனா கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக வந்துருச்சு நம்ம கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதை வந்து இட்லி சட்டியில் கீழே தண்ணி வச்சுட்டு மேலே துணி போடாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். ஆவியில் வச்சுட்டு ஒரு அஞ்சில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வச்சா சூப்பரான பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். ஒரு பதினேழு பதினெட்டு கொழுக்கட்டை வந்திருந்தது. நல்லா சூப்பராக இருந்தது. மாவும் நல்லா நிறைய இருந்தது, உள்ளே இருக்க பூர்ணமும் நிறைய இருந்தது. சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக இருந்தது. அந்த மாவை நல்லா நம்ம கடாயில் வந்து நல்லா தண்ணியை ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். நான் உங்களுக்கு அவிஞ்சிட்டு வந்த பிற்பாடு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருந்தது. நான் பிச்சும் காமிக்கிறேன் எப்படி உள்ளே எப்படி நல்லா வெந்திருக்குன்னு. நான் கொஞ்சம் பூர்ணம் நல்லாவே வச்சுட்டேன், மிச்சம் இல்லாமல் நல்லா ஈக்குவலாக எல்லாத்துக்குமே ஈவனாக வச்சாச்சு. அதனால தான் உங்களுக்கு பூர்ணம் வெளியில் தெரியுது. உங்களுக்கு கம்மியாக வேணால் நீங்கள் கம்மியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், பிச்சு காமிச்சிருக்கேன் எப்படி இருக்குன்னு. உள்ளே நல்லா வெந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. Thank you.